உங்க அப்பாவை இந்த மாதிரி ஒரு நிலைமையில பாக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா மக்கா?
ஐயோ கடவுளே, நிம்மதியா ஒரு கப்பு காப்பிய குடிக்க விடுதாளா? ஏம்மா இப்ப என்னாச்சு நீ இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குதிய?
நல்ல ஓடி ஆடி திரிஞ்சுக்கிட்டு இருந்த மனுஷனை இப்படி ஒரேடிய கட்டில்ல படுக்க வச்சுட்டாளா அந்த படுபாவி. அவ நல்லா இருப்பாளா? நாசமா போயிருவா.
ஏம்மா நடந்தது நடந்து போச்சு, திரும்ப திரும்ப அவளை போட்டே ஏசிக்கிட்டு இருக்குதிய. அவன் நல்லா இருப்பாளா நாசமா போயிருவான்னு சொல்லுதியல்ல, அப்ப என்னையும் சேர்த்துதுன்னா சொல்லுதிய.
பொண்டாட்டி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியால.
இங்க பாருமா, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. சரி அப்பாவுக்கு ஏதோ நடக்க கூடாது நடந்து போச்சு, சரி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளான்னு நினைச்சிட்டு விட்டுரு. அதை விட்டுக்கிட்டு அவ இப்படி நாசமா போயிருவா இவன் நல்லா இருப்பாளான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படிமா? நீ தானே சொல்லியிருக்கா ஒரு வீடுன்னு இருந்தா பிரச்சனையும் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும்னு. இப்ப என்னடான்னா அவ இப்படி நாசமா போயிருவா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பாத்தியால மாவன, உங்க அம்மா ஒரு கப்பு காப்பியை நிம்மதியா என்ன குடிக்க விடுதாள? இவ பிரச்சனை தாங்க முடியாம தான் நான் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு மொட்டை மாடியில் உள்ள ரூமுக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன். இவன் என்னடான்னா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஒவ்வொன்னா புலம்பி தள்ளிட்டு கிடக்கா. எப்பா நீங்க பேசாம இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன். பாருல, ஒரு 5-6 நாளைக்காவது இந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கேன். அதுக்கு நீதான் மக்கா எனக்கு உதவி பண்ணணும். எப்பா 2-3 நாளா ஆஸ்பத்திரியில வச்சு உங்களுக்கு உதவி பண்ணினேன், இனிமேலும் உதவி பண்ணாம விட்டுருவேனா? உங்களை நிம்மதியா பாத்துக்கிட வேண்டிய கடமை என் கடமை. உங்களை பாத்துக்கிட்டுங்கிற சாக்குல நானும் இந்த மாடி ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுப்போம்ல. சரிதான் மக்கா, உங்க அம்மையை சீக்கிரமா கீழே அனுப்பி வை. நான் அந்த ஒரு கப்பு காப்பியவாது நிம்மதியா ரசிச்சு ருசிச்சு குடிக்கணும். சரிப்பா, கவலையே விடுங்க. ஏமா சும்மா அப்பாவை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நான் பாத்துக்கிட்டதே நல்லபடியா. அதான் டாக்டர் ஏற்கனவே சொல்லியிருக்காருல, அப்பாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவரை டென்ஷன் படுத்தக்கூடாதுன்னு. நீங்க கீழே போங்க, நான் பாத்துக்கிட்டேன் அப்பாவை.
பாதவத்தி என் புருஷனை இப்படி ஆக்கி போட்டாளே.
ஏமா முதல்ல இந்த புலம்புறத முதல்ல நிப்பாட்டுங்கம்மா, அப்பதான் அப்பா சரியாவாரு.
அதான் இப்ப உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல மக்கா. தலையில போட்டிருக்க கெட்ட பிரிக்க வேண்டாமா?
ஏமா அது வந்து அப்பாவுக்கு தலையில அடிபட்ட வலி எப்போ சரியாகுதோ அப்பதான் அந்த கெட்ட பிரிக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
எப்ப உங்க அப்பாவுக்கு வலி சரியாவும் இந்த கெட்ட எப்ப பிரிக்க? நல்ல அழகு மகராசனா இருந்தாரு உங்க அப்பா. இப்ப தலையில கெட்ட போட்டு டேமேஜ் ஆன புருஷன் மாதிரில இருக்காரு.
எப்பா அம்மா நல்ல ரைமிங்கா பேசுதாவல்ல. ஆமல, அவ இதுவும் பேசுவா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தான்னா இதுக்கு மேலையும் பேசுவா. முதல்ல எதையாவது சொல்லி அவளை முதல்ல கீழே அனுப்பல. சரிப்பா சரிம்மா, கவலையெல்லாம் விடுங்க, முதல்ல கீழே போய் நீங்களும் ரெஸ்ட் எடுங்க.
என்னத்த போட்டு ரெஸ்ட் எடுக்க? என் புருஷனை இப்படி ஆக்கி போட்டாளே, அவெல்லாம் ஒரு மனுஷியா?
அட கடவுளே, இவ தொல்லை தாங்க முடியலன்னு தான் தலையில கெட்ட போட்டுக்கிட்டு இப்படி மாடி ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கேன். இங்கேயும் வந்து நின்னுக்கிட்டு புலம்பிட்டு கிடக்காள, கிளம்ப மாட்டக்காள.
மாடிப்படி ஏறி வர்றதுக்குள்ள காலெல்லாம் என்ன ஆகாது வலிக்கு தெரியுமா மக்கா?
என்னால அடிக்கடி இங்க மாடி ஏறி இந்த ரூமுக்கு வர கழியலையே.
அதுக்கு தானே டீ மாடி ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கேன். சரிம்மா, நீங்க கீழே போய் ரெஸ்ட் எடுங்க. அப்படி இல்லைன்னா டிவில நாடகம் போட்டிருப்பாங்களா, போய் பாருங்க. அப்பாவை நான் பாத்துக்கிட்டுதேன். இப்படி அடிக்கடிலாம் நீங்க மாடிப்படி ஏறிங்க ரூமுக்கெல்லாம் ஒன்றும் வராண்டாம். நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க.
சரி மக்கா, நீ ஒருத்த எங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டதுனாலதான் இந்த வீட்ல நான் நிம்மதியா இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, அதான் நான் இருக்கம்ல பாத்துக்கிடுது. கீழே இறங்கி போய் டிவியை பாருங்க போங்க. என் மருமவ உலக்கையால என் தலையில அடிச்சது கூட ஒரு வகைக்கு நல்லதுதான். சொல்ல போனா அவளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இப்ப அவளால தானே இப்படி மொட்டை மாடி ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கேன், என் பொண்டாட்டி தொல்லை இல்லாம.
அப்பாவை பாத்துக்க மக்கா, ஏதாச்சும் வேணும்னு அம்மா கிட்ட கேளு என்ன.
சரிம்மா, நான் பாத்துக்கிட்டுதாம்மா அப்பாவை.
சுசிலா ஆண்டி.
ஆஹா, ஷாலினி வந்திருக்கா. வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா வா வா. இப்படியெல்லாம் நான் கூப்பிட்டுருப்பேன். ஆனா இப்ப முடியுமா?
வாமா ஷாலினி. சுசிலா ஆண்டி, அங்கிளுக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு எவ்வளவு மனசுக்கு சங்கடமா இருக்கு தெரியுமா? ஹாஸ்பிடலுக்கு நேரா வந்து அங்கிளை பார்க்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா 2-3 நாளைக்கு முன்னாடி தான் நானும் எங்க வீட்டுக்காரரும் கொடைக்கானலுக்கு ட்ரிப்புக்கு கிளம்பி போயிட்டேன் பாத்துக்கிடுங்க. அதனால தான் என்னால ஹாஸ்பிடலுக்கு வந்து பார்க்க முடியல. அங்கிள் இப்ப எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா ஆண்டி?
விளங்கிரும் போ. ஒரு காப்பிய நிம்மதியா குடிக்க விடுதாவளா? என் பொண்டாட்டிய எப்படியாவது வெளியே அனுப்பிடலாம்னு பார்த்தா இப்ப இவ வேற வந்துட்டாளா? என்னமோ அவளுக்கு அடிபட்ட மாதிரி கண்ணீரை வடிச்சுக்கிட்டுல நிக்கா. அவ கண்ணீரை வடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி என் பொண்டாட்டியும் 2-3 சீனை போடுவா. நம்மளால நிம்மதியா ஒரு கப்பு காப்பிய கூட குடிக்க முடியலம்மா. பேசாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா அங்க வீட்டுக்கு வந்ததுக்கு பதிலா ஊட்டி கொடைக்கானல்னு எங்கேயாவது போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கலாம். அந்த டாக்டர் வேற கேட்டாரு எங்கேயாவது ட்ரிப்புக்கு போலாமான்னு. ச்சே, பேசாம போயிருக்கலாமோ.
இந்தாங்க ஆண்டி, ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கங்க. அங்கிளுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுங்க, அப்பதான் உடம்பு சரியாகும் சீக்கிரமா. எம்மாடி ஷாலினி, உனக்கு தான் எங்க மேல என்ன அக்கறை? ஆமா ஆண்டி, உங்க மேல எல்லாம் எனக்கு அக்கறை இல்லாம போகுமா? ரமேஷும் நானும் ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸ், அதனால உங்க மேல எனக்கு பாசமும் அதிகம். பாத்தியால இந்த பிள்ளை எப்படி எல்லாம் பேசுதுன்னு? உன் பொண்டாட்டி லட்சணத்தையும் இந்த பிள்ளை லட்சணத்தையும் பாத்தியால? அவ உலக்கைய கொண்டு என் புருஷன் மண்டைய உடைச்சா. ஆனா இந்த பிள்ளை என் புருஷன் உடம்பு சரியாகணும்னு ஒரு கூட நிறைய பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா பாருல.
ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் அண்ணாச்சி பழம், கிரேப்ஸ்னு விதவிதமா பழங்கள்லாம் இருக்க. எங்க அப்பாவை சாக்கா வச்சு நாமளும் நல்ல ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்து குடிச்சு உடம்ப ஏத்த வேண்டியதா.
உன் பொண்டாட்டிக்கு பதிலா இந்த பிள்ளைய உனக்கு கட்டி வச்சிருந்தோம்னா இன்னைக்கு இந்த பிள்ளை எங்களை நல்லபடியா பாத்துருக்குமல.
அதுக்கு வழி இல்லாம போயிட்டேன்.
ஏமா சும்மா நடந்து முடிஞ்ச கதையை பத்தி என்னத்துக்கு பேசிக்கிட்டு இருக்குதிய?
இல்ல, உன் பொண்டாட்டிக்கு எங்க மேல ஒரே வெறுப்புல. ஆனா இந்த பிள்ளைக்கு எங்க மேல என்ன பாசம் பத்தியால?
ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கதான் செய்யும். அவளுக்கு மாமனார் மாமியார் இல்ல, அதனால உன்கிட்ட பாசமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. அது புரியாம பேசிக்கிட்டு இருக்க. இந்நேரம் இவ இந்த வீட்டு மருமகளா வந்திருந்தா உனக்கு தெரியும். என் பொண்டாட்டியால நீ கொஞ்சமாவது வாய் பேசிக்கிட்டு இருக்க. இவ மட்டும் வந்திருந்தான்னா அவ்வளவுதான், நீயும் அப்பாவும் கடைசி வரைக்கும் மௌன விரதம் தான் இருந்திருப்பியோ. ஏமா அப்பாக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு நான் கொடுத்துக்கிட்டேன், நீ முதல்ல கீழே இறங்கி போமா. ரேவதி வேற ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாள்ல.
ஆமாக்கா, அவ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வேற போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி, நான் அவளை அனுப்பி வச்சுக்கிட்டு அப்புறமா சாயங்காலமா அவங்க அப்பாவை பார்க்க வரேன்னா.
சரிம்மா, முதல்ல கீழே இறங்கி போங்க.
சரி மக்கா. அங்கிள், உங்க உடம்ப நல்லபடியா பாத்துக்கங்க.
சரிம்மா தாயே, முதல்ல கீழே இறங்கி போங்க.
அப்பாடா, ஃப்ரிட்ஜ்ல அழுகி போற கண்டிஷன்ல இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி, இத கொண்டு குப்பையில கொட்டணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இங்க வந்தே கொடுத்துட்டோம்.
இப்ப ஆப்பிள் ஜூஸ் வேணுமா, ஆரஞ்சு ஜூஸ் வேணுமா, கிரேப் ஜூஸ் வேணுமா? ஒரு புண்ணாக்கும் வேண்டாம்ல. உங்க அம்மா உன் பொண்டாட்டின்னு யாருங்க மாடி ரூமுக்கு வராதபடி பாத்துக்க, எனக்கு அதுவே போதும். ஐயோ, கடைசியில இவங்க எல்லாராலையும் நான் டிப்ரெஷனுக்கு போயிருவோம் போலுக்க. வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
சரி பெரியம்மா, நான் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சாயங்காலம் வந்துருவேல மக்கா? ஆமா பெரியம்மா, சாயங்காலம் ஒரு 5, 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன். சரி மக்கா. பெரியம்மா, அதான் மைனி எல்லா வீட்டு வேலையும் பார்க்காவல்ல, நீங்க அமைதியா போய் ரெஸ்ட் எடுங்க. அவங்க கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, சரியா? அவகிட்ட பேசுறதுக்கு என்ன தேனி இருக்கு. சரி விடுங்க, அதான் மைனி காரி தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா திருந்திட்டு வராங்கல்ல, நம்ம அப்படியே விட்டுறணும். நம்ம போய் இடையில ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுடுங்க, அப்புறம் திரும்பவும் முதல்ல இருந்தே பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆக தான் செய்யும். அவ திருந்தி இருக்காளா திருந்தாம இருக்காளான்னு ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. பெரியம்மா, அதுக்குன்னு ஒரே நாள்ல மொத்தமா திருந்திருவாங்களா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்துவாங்க. நாமளும் அதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும்ல. சரி, என்னத்தையே சொல்லுதப்போ. அதுக்குதான் சொல்லுதே, நீங்க மைனிகாரிகிட்ட எதுவும் பேசாண்டா, நீங்க போய் அமைதியா ரெஸ்ட் எடுங்க, அவங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவாங்க. சரி மக்கா, நான் என்ன அவகிட்ட வம்புக்கு போறேனா இல்லைன்னா பிரச்சனைக்கு போக போறேனா? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு டிவில நாடகத்தை பார்த்துட்டு பேசாம இருந்துட போறேன். பெரியம்மா, அங்க வண்டியில யார் வராங்கன்னு பாருங்க. யாரு மக்கா அது? என்ன பெரியம்மா மறந்துட்டீங்களா? நம்ம மஞ்சுளா மேடமும் சாந்தி மேடமும். அட ஆமா, வண்டியை நிப்பாட்ட சொல்லு மக்கா. மேடம் மேடம் வண்டியை நிறுத்துங்க. ரேவதி நல்லா இருக்கீங்களா?
சாந்தி, வண்டி எதுக்கு நிப்பாட்டுன?
மஞ்சுளா மேடம், ரேவதி மேடம் நிக்காங்க பாருங்க, அதனால தான் வண்டியை நிப்பாட்டினேன். வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சுசீலா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மேடம். மேடம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. ரேவதி, இதுதான் உங்க வீடா? ஆமா மேடம், இதுதான் எங்க பெரியம்மா வீடு. வெளிய நின்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, வீட்டுக்குள்ள வாங்க. சுசீலா மேடம் பரவாயில்ல, நாங்க இன்னொரு நாளைக்கு வரோம். என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? வீடு வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம இருந்தா எப்படி? வாங்க மேடம் வீட்டுக்குள்ள.
சரி சுசீலா, வாரோம்.
ரேவதி, உன் மைனி எப்படி இருக்கா?
இப்ப பரவாயில்ல மேடம், முன்னாடி மாதிரி எல்லாம் இல்ல, இப்ப கொஞ்சம் குடும்ப பொறுப்பா இருக்காங்க. ஆமா மஞ்சுளா மேடம், நீங்க கொடுத்த கொடையில இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திக்கிட்டே வாரா.
ஆமா, திருந்தி தானே ஆகணும். எப்பவும் ஒரே மாதிரி இருந்துட்டு இருக்க முடியுமா?
சரி ரேவதி, உங்க மைனியோட அம்மா அந்த பாட்டி எப்படி இருக்காங்க? எங்க மைனியோட அம்மாவா இப்ப ரொம்ப திருந்திட்டாங்களா மேடம்? நேத்து தான் சின்ன பொண்ணாக்கா போன் பண்ணி சொன்னாங்க, மருமகளை அப்படியே தங்க தங்கமா தாங்குறாங்களா. அப்படியா, பரவாயில்லையே, ஒரே நாள்ல ஜெயில இருந்து இந்த அளவுக்கு திருந்திட்டாங்களா? ஆமா மேடம், என்னாலேயே நம்ப முடியல. சின்ன பொண்ணாக்கா கிட்ட திரும்பியும் கேட்டேன், ஏக்கா எல்லாம் உண்மைதானான்னு. ஆமா எல்லாம் உண்மைதான், எங்க மாமியார் இப்ப ரொம்ப மாறிட்டாங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. சரி, எப்படியோ நல்லபடியா திருந்தி மாமியார் மருமகளும் ஒத்துமை இருந்தா சரிதான். ஆமா மேடம், மாமியார் மருமகளும் ஒத்துமை இருந்தா தானே அந்த வீடு நல்லா இருக்கும்.
ஆமா, என்ன நாம இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்க மருமகளை ஆளையே காணலையே.
மருமவ அங்க அடுக்கலையில வேலை கிடக்கு மேடம், அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கா.
சரி சரி,
கொஞ்சம் இருங்க மேடம், எங்க மருமக கிட்ட ஜூஸ் கொண்டு வர சொல்லுவேன் பாருங்க. ரேவதி, உன் மைனிக்காரி கிட்ட எல்லாத்துக்கும் ஜூஸ் கொண்டு வர சொல்லுமாக்கா. சரி பெரியம்மா. மைனி, என்ன ரேவதி, ஏதோ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு கிளம்புனா இப்ப என்னடா வீட்டுக்குள்ள இருக்கா? கிளம்பலையா? மைனி கிளம்பணும், உங்களை பார்க்கணும்னு யாரோ வந்திருக்காங்க பாருங்களேன். என்னது, என்ன பார்க்கவா? ஆமா ஆமா, அங்க பாருங்க சோபால யார் உட்கார்ந்திருக்காங்கன்னு. இந்த குதிரவாலையும் ரெட்ட குடுமியும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. என்ன மைனி, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? இவங்க மஞ்சுளா மேடமும் சாந்தி மேடமும். ஆஹா, போலீஸ் மஞ்சுளா மேடமும் சாந்தி மேடமுமா? ஆமா மைனி, அவங்களே தான். நம்ம தெருவுலயே போனாங்களா, அதான் சரி வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டா வந்திருக்காங்க. போய் நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வாங்க. ஆஹா, ரோட்ல போறவனே வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சிருக்காளே. யாரா இருந்தா நமக்கு என்ன, நம்ம என்னத்துக்கு பயப்படணும்? நம்மதான் இப்ப திருந்தி நல்ல மருமகளா இருக்கோம்ல. சாந்தி மேடத்தை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன், ஆனா இந்த மஞ்சுளா மேடத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தி எடுத்தாவோ. இப்ப என்னடானா எங்க வீடு தேடியே வந்திருக்காவோ. அவங்கள நான் பழி வாங்காம விட மாட்டோம்ல. போங்க மைனி, சீக்கிரமா ஜூஸ் எடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கு நிறைய வேலை கிடக்கும்ல. போறேன் போறேன். மஞ்சுளா மேடம், சாந்தி மேடம், நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்கா மேனகா?
உங்க தயவால நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். ஜூஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான் சில்லுன்னு போட்டு கொண்டு வந்திருக்கேன். எத்தே, நீங்களும் ஜூஸ் எடுத்துக்கோங்க. சரி மருமகளே. ரேவதி, நீயும் ஜூஸ் எடுத்துக்க. வேண்டாம் மைனி, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே குடிச்சேன், நீங்க குடிங்க. இல்ல பரவாயில்ல, அவங்க எல்லாரும் ஜூஸ் குடிக்காங்கல்ல, நீயும் குடி. மைனி வேண்டாம் மைனி, நீங்க குடிங்க. நீயும் குடி மருமகளே, இவ்வளவு நேரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேல்ல, உனக்கும் டயர்டா இருக்கும்ல, ஜூஸ் குடி. சரிங்க தே. ஜூஸ குடிங்க மேடம். போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துனிய. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுக்கான ரிசல்ட் தெரியும் பாருங்க.
மேனகா, ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்குமா?
Thank you madam. இவ்வளவு பணிவா மேனகா மாறிட்டாளே, என்னாலேயே நம்ப முடியலையே. இதேதான் மேடம், என்னாலையும் நம்பவே முடியல. ஜூஸ குடிச்சு 2 நிமிஷம் கிட்ட ஆக போத, இப்ப வேலைய காட்டணுமே. ஆஹா, இது என்ன வித்தியாசமா இருக்கு. வயித்துல கடமுடா கடமுடான்னு சத்தம் கேக்கு. அப்படின்னா ஐயோ கடவுளே, போச்சா, எல்லாம் போச்சா. ச்சே, ஜூஸ் டம்ளர் மாறி போச்சே. மஞ்சுளா மேடத்துக்கு கொடுக்க வேண்டிய ஜூஸ நான் மாத்தி குடிச்சிட்டேனே. ஜூஸுக்குள்ள ரெண்டு பேதி மாத்திரையே போட்டோம், அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டே. கடவுளே. மைனி, என்னாச்சு? ஏன் இப்படி தவழ்ந்து போயிட்டு இருக்கீங்க? இவா ஒருத்தி போகப்பட்ட நேரத்துல தான் எங்க போறியே ஏது போறியேன்னு கேட்டிருக்கடப்பா. சொல்லுங்க மைனி, என்னாச்சு? ஏன் இப்படி தவழ்ந்து போயிட்டு இருக்கீங்க? அது வீட்டை காலையில நான் மாப் போட்டு தொடக்கலையா, அதான் தொடச்சிக்கிட்டே போறேன். சரி மைனி, அப்படியே தொடச்சிட்டு போய் கிச்சனு பாத்ரூம்னு எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிருங்க. இவா ஒருத்தி நேரங்காலம் தெரியாம என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருப்பா. வயித்த கலக்குதே, வயித்த கலக்குதே. இனி கக்கூஸ்ல இருந்து எவ்வளவு நேரம் கழிச்சு வெளியே வர போறேனோ. சோதனை மேல் சோதனை. போதுமடா சாமி.